சிந்து சிவா கிட்ட போயிட்டு, டாக்டரே நான் கேஸை வாபஸ் வாங்கணும்னு சொன்னாலும் போலீஸ் வந்து விட மாட்டாங்க டாக்டரே, இப்போ நான் என்ன பண்ணுறது அப்படின்ட்டு சிந்து வந்து சிவா கிட்ட சொல்கிறாங்க. நீ எதுக்காக போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்த? உண்மையிலேயே நீ தான் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தியா? எனக்கு தெரிஞ்சாகணும் சிந்து அப்படின்னு சொல்லிட்டு சிவா வந்து கேட்குறாங்க. உடனே சிந்து இருந்துட்டு, ஆமாம் டாக்டரே, அத்தை என்னை அடிச்சாங்க, அதனால தாங்க முடியாமல் நான் தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன் அப்படிங்கிறாங்க. சிவா இருந்துட்டு, இல்லை சிந்து நீ பண்ணியிருக்க வாய்ப்பே இல்லை, என்னால் நம்பவே முடியல நீ தான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்னு சொல்லிட்டு, நீ இப்படி காரியம் பண்ணியிருக்கிறதுக்கு நீ மனசார நினச்சிருக்கவே மாட்டேன், உண்மையை சொல்லு சிந்து அப்படின்னு சொல்லிட்டு சிவா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே டாக்டரே இதை நான் பண்ணலை டாக்டரே, பைரவி தான் எஸ்பி கிட்ட சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கா, அவள் அத்தை அடிக்கும் போது நின்று பார்த்துக்கிட்டு இருந்தா, அப்போ அவள் கோவப்பட்டு என்கிட்ட அப்போவே சொன்னான் இதை கம்ப்ளைண்ட் கொடுப்போம்னு சொல்லிட்டு, நான் இதை பிரச்சனையாக்க வேண்டாம் விட்டுருன்னு தான் சொன்னேன், அவள் கேட்காம இப்படி பண்ணியிருப்பான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு சிந்து அழுதுட்டு இருக்காங்க. உடனே சிவா இருந்துட்டு, பைரவி தான் இதுக்கு காரணம்னா சொல்லியிருக்கலாம்ல, நீ எதுக்கு நான் தான் பண்ணேன்னு ஒத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவா கேட்குறாங்க. எதுக்கு அத்தைக்கு ஏற்கனவே என் மேலே கோவம் இருக்குது, அது இருந்துட்டு போகட்டுமே, பைரவி எதுக்கு நான் காட்டி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் அமைதியாக இருந்துட்டேன் டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு சிந்து சொல்கிறாங்க. சரி இப்போ பைரவிக்கு கால் பண்ணு, அந்த எஸ்பி கிட்ட சொல்லி இந்த கேஸை வாபஸ் பண்ணுறதுக்கு ஏதாச்சும் பண்ண முடியுமான்னு ஃபோன் பண்ணி பாரு சிந்து அப்படிங்கிறாங்க. உடனே சிந்து இருந்துட்டு, சரிங்க டாக்டர் இப்போவே நான் பைரவிக்கு கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிந்து வந்து பைரவிக்கு கால் பண்ணுறாங்க. பைரவி வந்து எஸ்பி கூட தான் வந்து ஏர்போர்ட்டுக்கு போய்கிட்டு இருக்காங்க. சிந்து எதுக்கு பைரவி இப்படிலாம் பண்ண, அந்த கேஸை வாபஸ் பண்ண சொல்கிறேன், ஆனால் அவங்க போலீஸ் வந்து கேட்க மாட்டாங்க, நீ எஸ்பி கிட்ட சொல்லி எப்படியாவது எங்கள் அத்தையை வெளியில் விட சொல்லு, அத்தை பாவம் இல்லை அப்படின்னு சிந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீ திருந்தவே மாட்டியா சிந்து, உன்னை எப்படி போட்டு அடிச்சாங்க, அப்படி இருந்தும் நீ அவங்கள பாவம் பார்த்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பைரவி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே ப்ளீஸ் சிந்து, இங்கே பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு சிந்து, நீ எப்படியாவது எஸ்பி கிட்ட சொல்லி போலீஸ் கிட்ட இருந்து விட சொல்லு அப்படிங்கிறாங்க. உடனே சரி நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பைரவி வந்து எஸ்பி கிட்ட சொல்லி இங்கே சிவாவோட அம்மாவும் வெளியில் விட்டுறாங்க. இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. அந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.